ஒன்றிய அரசின் நெருக்கடி காரணமாகவே தமிழகத்தில் சொத்து வரி உயர்த்தப்பட்டுள்ளது. கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவர் பொன்குமார் பேட்டி. கட்டுமானம் மற்றும் மனைத்தொழில் கூட்டமைப்பின் மாநில செயற்குழு கூட்டம் திருச்சியில் இன்று நடைபெற்றது. அந்த அமைப்பின் தலைவரும் தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரிய தலைவருமான பொன்குமார் தலைமையில் அந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த பொன்குமார்,
மற்றும் மனை தொழில் கூட்டமைப்பினுடைய மாநில செயற்குழு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து ஆய்வு செய்து நடவடிக்கை முடிவெடுக்க இருக்கிறோம். கட்டுமானத்துறை என்பது விவசாயத்திற்கு அடுத்தபடியாக பெரிய அளவில் வேலைவாய்ப்பை தரக்கூடிய ஒரு துறை, ஒரு கட்டமைப்பு பணிகளை மேற்கொள்ளக்கூடிய துறை, பொருளாதாரத்திற்கு மிகப்பெரிய பொருளாதார வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்காற்றக்கூடிய ஒரு துறை. இந்த கட்டுமான துறைக்கு 18 விழுக்காடு ஜிஎஸ்டி இருக்குது, சிமெண்ட்டுக்கு 28 விழுக்காடு இருக்குது. அண்மையில் பாராளுமன்றத்தில் பார்த்தீங்கன்னா வைரத்துக்கும் பிளாட்டினத்திற்கும் இறக்குமதி வரியே நம்முடைய மாநிலத்திலிருந்து போன நிதியமைச்சர் குறைச்சிருக்கிறாங்க. ஏன்னா அது ஏழை எளிய மக்கள் வாங்கி பயன்படுத்துறது. ஆனால் கல் மண் சிமெண்ட்டு கட்டட வேலைக்கு வரியை குறைக்கலை. தொடர்ந்து நாங்கள் வலியுறுத்தி வருகிறோம். கடந்த மாதம் தமிழ்நாடு முழுவதும் இந்த ஜிஎஸ்டி வரியை குறைக்க வேண்டும் என்று போராட்டம் நடத்தினோம். ஆனால் ஜிஎஸ்டி வரியை குறைப்பதற்கு மாறாக வர்த்தக நிறுவனங்கள் வைத்திருக்கிற அலுவலக வாடகைக்கு கூட ஜிஎஸ்டி போடக்கூடிய கொடூரம் இன்றைக்கு இந்தியாவில் நடந்திருக்கிறது. 18 விழுக்காடு அலுவலகத்துக்கு செலுத்தக்கூடிய வாடகைக்கு கட்ட சொல்லி நம்முடைய மோடி அரசு உத்தரவு போட்டிருக்குது. இது வன்மையான கண்டனத்துக்குரியது. இதை கண்டித்து முதல் கட்டமாக திண்டுக்கல்லில் இந்த மாத 20ஆம் தேதி ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. இந்த செயற்குழுவிலும் அந்த ஆர்ப்பாட்டத்தை எந்த வடிவில் நடத்துவது என்பது குறித்து முடிவெடுக்க இருக்கிறோம். பிரதமருக்கும் நிதி அமைச்சருக்கும் தமிழ்நாடு முழுவதும் இருந்து கோரிக்கை மனுக்களை அனுப்புவது என்பது குறித்தும் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் முடிவெடுக்க இருக்கிறோம். எனவே ஜிஎஸ்டி என்பது மிக முக்கியமானதாக இருக்கிறது. அது இந்த தொழிலை பாதிக்கிறது. அதே போல அண்மை காலமாக கட்டுமான பொருட்களுடைய விலை கொஞ்சம் உயர்ந்திருக்கிறது.
மணல் தட்டுப்பாடு ஏற்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக எம்சாண்டுடைய விலை கூடியிருக்குது. ஸோ மணல் குவாரிகள் திறக்க முடியாமல் நீதிமன்ற வழக்குகள், பல்வேறு பிரச்சனைகள், மத்திய அரசினுடைய நடவடிக்கை போன்ற பல்வேறு காரணங்கள் இருக்கிறது. இவற்றை முதலமைச்சர் அவர்கள் கவனத்தில் கொண்டு இதை சீர்படுத்த வேண்டும், முறைப்படுத்த வேண்டும் என்கிற கோரிக்கையை இன்றைக்கு முதல்வருக்கு இந்த செயற்குழு மூலம் வைக்கிறோம். இதற்கு ஒரு நிரந்தர தீர்வு என்பது ஒரு விலை நிர்ணய குழு அமைக்கணும். உற்பத்தியாளர், உபயோகிப்பாளர் இந்த மாதிரி அமைப்பினுடைய பிரதிநிதிகள் கொண்ட விலை நிர்ணய குழு நிரந்தரமாக இருந்தால் தான் அது 6 மாதத்துக்கு ஒரு முறை கூடி இந்த பொருட்களுடைய விலையை நிர்ணயிக்க முடியும், யாரும் பாதிக்காத வகையில். ஸோ அந்த கோரிக்கையும் இன்றைக்கு இந்த கூட்டத்தில் நாங்கள் வலியுறுத்திருக்கிறோம். அதே போல் இன்றைக்கு இயற்கை சீற்றங்கள், பருவநிலை மாற்றம், அதனால் ஏற்படக்கூடிய இயற்கை சீற்றங்கள் உலகளவில் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி வருகிறது. தமிழ்நாட்டில் அண்மையில் பெய்த அடித்த புயல் மழை காரணமாக ஏறத்தாழ 6000 கோடி அளவிற்கு பாதிப்புகளை உருவாக்கி இருக்கிறது என்று அரசு கணக்கிட்டிருக்கிறது. மத்திய அரசு முதல் கட்டமாக 2000 கோடி வழங்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் கோரிக்கை வைத்தால் 900 கோடி அனுப்பியிருக்கிறார். எந்த பணம்? ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு மாநிலத்திற்கும் மத்திய அரசு வழங்க வேண்டிய பேரிடர் நிதி இது. மழை பெஞ்சாலும் பெய்யலனாலும் அவங்க கொடுக்கணும். அந்த நிதியை தான் அனுப்பியிருக்கிறாங்க. தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பங்கை கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் எதிர்பாராத வகையில் பேரிடர் ஏற்பட்டால் அதுக்கு உதவுவதற்கென்று கோடிக்கணக்கான பணம் மத்திய அரசில் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து ஒத்த பைசா கொடுக்கல. இதைத்தான் கடந்த 2-3 ஆண்டுகளாக நம்ம தொடர்ந்து பார்த்து வரோம். இப்படி தமிழ்நாட்டை வஞ்சிக்கிற காரணத்தினால் தமிழ்நாட்டு மக்களும் திருப்பி அவர்களை வஞ்சித்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் இதில் அரசியல் பார்க்கக்கூடாது என்று நான் மோடி அரசை கேட்டுக்கொள்கிறேன். உடனடியாக தமிழ்நாட்டுடைய நிவாரணத்திற்கு தேவையான நிதியை ஒன்றிய அரசு அந்த ஸ்பெஷல் நிதியிலிருந்து அனுப்பணும். பேரிடருக்கான மத்திய அரசினுடைய தொகுப்பீட்டிலிருந்து இந்த நிதியை அனுப்ப வேண்டும் என்கிற அந்த கோரிக்கையும் இன்றைக்கு நாங்கள் இந்த அரசுக்கு வைக்கிறோம். பருவநிலை மாற்றத்தை தடுப்பதற்கு தமிழ்நாடு அரசு இந்தியாவிலேயே முதன் முதலில் அதற்கு ஒரு தனி துறையும் தனி அமைச்சகத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. அதே போல முதலமைச்சர் தலைமையில் பல்வேறு வல்லுநர்கள் கொண்ட குழு அமைக்கப்பட்டிருப்பதும் இந்தியாவிலே தமிழ்நாட்டில் தான். ஆகவே இதற்கு முதலமைச்சருக்கு பாராட்டுதலை தெரிவித்துக் கொள்கிறோம். இது இந்த பருவநிலை மாற்றத்தை தடுப்பதற்கான நடவடிக்கை, அதற்கான செயல்முறைகள் பாடப்புத்தகத்தில் இருந்து தொடங்கி பள்ளி மாணவர்களிலிருந்து தொடங்கணும். தமிழ்நாடு அரசின் மிஷன் விஷன் திட்டத்தில் கிரீன் ஸ்கூல் என்கிற ஒரு மிஷனை வச்சிருக்காங்க. பள்ளி மாணவர்களுக்கும் இந்த மரங்களை நடக்கூடிய ஒரு ஏற்பாடு செய்வதென்று. ஆனால் நாங்கள் சொல்கிறது பாடத்திட்டத்திலேயே பருவநிலை மாற்றத்தை சேர்க்கணும். ஏனென்றால் இன்னும் 50 ஆண்டுகளுக்கு பிறகு அடுத்த தலைமுறை இருக்குமான்னு கேள்விக்குறியாக இருக்குது. குடிக்க தண்ணி கிடைக்குமா, இருக்க இடம் கிடைக்குமா, சாப்பிட உணவு கிடைக்குமான்னு. ஆகவே நாங்கள் கட்டுமான மனைத்தொழில் கூட்டமைப்பின் சார்பில் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் மரம் நடுகிற அந்த பணியை மிக வேகமாக செய்வதற்கு இன்றைய கூட்டத்தில் முடிவெடுக்க இருக்கிறோம். நேற்று திண்டுக்கல் மாவட்டத்தில் நடந்த கூட்டத்தில் கூட ஒரு பகுதியில் ஒரு தெருவை அடையாளப்படுத்துவது, அந்த தெருவில் முன்னாடியே போர்டு வைக்கிறது, கிரீன் கிளீன் ஸ்ட்ரீட், பசுமை தூய்மை தெரு. அந்த தெருவுக்குள்ளே யாரும் எச்சம் வைக்கக்கூடாது, குப்பையை போடக்கூடாது, போகிற போதே அதெல்லாம் ஒழுக்கமாக இருக்கணும், மரத்தை நடக்கணும், அதை வளர்க்கணும், ஒவ்வொரு வீட்டுக்கு முன்னாடி ஒரு மரம் வைக்கணும். அதை போல் தமிழ்நாடு முழுவதும் இந்த திட்டத்தை விரிவுபடுத்துவதற்கு இந்த கூட்டத்தில் ஆலோசித்து முடிவெடுக்க இருக்கிறோம். ஆகவே இந்த பருவநிலை மாற்றம் என்பது ஒவ்வொரு மனிதனிடத்திலும், ஒவ்வொரு பிள்ளைகளிடத்திலும், ஒவ்வொரு குழந்தையிடத்திலும் அது ஆரம்பிக்க வேண்டும். இது உலகளாவிய கொடூரமான பிரச்சனை. நீங்கள் கொரோனா கூட 4 நாள் இருந்தால் செத்து போயிடுவான். ஆனால் பருவநிலை மாற்றம் என்பது சன நேரத்தில் வயநாட்டில் என்னாச்சு, எத்தனை குடும்பங்கள் போச்சு, எத்தனை உயிர் போச்சு. ஒரு பக்கம் எதிர்பாராத மழை, இன்னொரு பக்கத்தில் வெப்ப அலை உயர்வு. தமிழ்நாட்டில் முதல் முறையாக 46 டிகிரி வரையில் வந்திருக்கிறது. வடநாட்டில் 52 டிகிரி வரையிலும் உயர்ந்திருக்கிறது. இதனால் பாதிப்பு யாருக்கு? வெயிலில் வேலை செய்யக்கூடிய கட்டுமான தொழிலாளர்கள், விவசாய கூலிகள், இவர்களுக்கு இந்த உஷ்ணத்தின் காரணமாக கிட்னி ஃபெயிலியர் ஆகும், ஹார்ட் அட்டாக் வரும், இவ்வளவு பெரிய பிரச்சனைகளுக்குள்ளாக இருக்கும். இதற்கு கூட முதலமைச்சர் அவர்கள் இந்தியாவிலேயே முதல் முறையாக ஹீட் வேவை ஒரு நேச்சர் டிசாஸ்டராக அறிவித்து அதன் மூலம் இறந்து போனால் 4 லட்சம் வழங்கக்கூடிய ஒரு அரிய திட்டத்தை அறிவிச்சிருக்கிறார்கள். இதைத்தான் அவர் திராவிட மாடல் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இதெல்லாம் வந்து தமிழ்நாடு தான் எல்லா மாநிலத்துக்கும் முன்னோடியாக இருக்கு. ஆக இப்படி ஒரு முன்னோடியாக இருக்கிற மாநிலத்தை ஊக்கப்படுத்த வேண்டிய பொறுப்பு, கடமை, கட்டாயம் ஒரு முறையான ஒன்றிய அரசுக்கு இருக்கணும். இதெல்லாம் வந்து சாதாரண விஷயம். உலகளவில் நான் அண்மையில் ஜெனீவாவில் நடைபெற்ற கிளைமேட் சேஞ்ச் கான்ஃபரன்ஸில் கிட்டத்தட்ட 60 நாடுகள்லேருந்து பிரதிநிதிகள் கலந்துனாங்க. அந்த மாநாட்டில் இதை அறிவித்தாங்க. எல்லாரும் மிகப்பெரிய கரவொலி எழுப்பினாங்க. இந்த நேச்சர் டிசாஸ்டர்னு ஹீட் வேவ் அறிவிச்சது. ஸோ எனவே இதெல்லாம் இது ஒரு மிகப்பெரிய பணி. இந்த பணியையும் அரசாங்கத்தோடு சேர்ந்து மக்களோடு சேர்ந்து இதை கொண்டு போகக்கூடிய சமூக பணியை கிறுக்கு கையில் எடுக்க இருக்கிறது என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த விலை உயர்வால கட்டுமான தொழில் எந்த அளவு பாதிக்கப்பட்டிருக்கு?
இப்போ தொடங்கியிருக்கு. அதனால் கட்டுமான தொழில் முடங்குவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஆன்கோயிங் வேலை நடக்கும், அடுத்த வேலை எடுக்க மாட்டாங்க. ஸோ அதை வந்து அரசு கவனிக்க வேண்டும் என்று கனிவோடு முதலமைச்சருக்கு கோரிக்கை வைக்கிறோம்.
இந்த சொத்து வரி உயர்வை குறித்து தொடர்ந்து எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டு.
சொத்து வரி உயர்வு என்பது அது ஒவ்வொரு வருஷத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திருக்கணும். கடந்த 10 ஆண்டு காலத்தில் உயர்த்தால ஒன்றிய அரசு நீ வரியை உயர்த்தினா தான் உங்களுக்கு வந்து இந்த மாநகரத்தை இந்த திட்டம் அந்த திட்டங்களுக்கெல்லாம் பணம் கொடுப்பன்றாங்க. எலக்ட்ரிக் கட்டணத்தை உயர்த்தினாட்டம் தான் உங்களுக்கு மானியம் கொடுப்பன்றாங்க. மேலே ஒருத்தன் உட்காந்துன்னு குடுமி பிடிச்சி ஆட்டுறாங்க. ஸோ வேறு வழி இல்லாமல் 10 ஆண்டு காலம் செய்யாததை மொத்தமாக மாட்டிட்டு இந்த அரசாங்கம் எல்லாருக்கும் விமர்சிக்கக்கூடிய இடத்துல எடுத்து போய் ஒன்றிய அரசு தள்ளி இருக்கு. பட் அதை வந்து முதலமைச்சராண்ட எல்லாரும் பேசிக்கின்னு இருக்கு.